ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் J K. Welcome to Thuyil podcast. என்ன எல்லாரும் ரெடியா? ஆயிஷா இரா நடராசன் அவர்கள் எழுதிய உலகை உலுக்கிய நாற்பது சிறுவர்களில் இன்றைக்கி நாம் மாட்டுத் தொழுவம் முழுசும் ஓவியமாக வரைஞ்சி வச்ச சிறுவனை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ரயில் தண்டவாளத்துக்கு பக்கத்தில் தன்னோட செல்ல நாயோட வந்த வால்ட் ரயில் வருதா அப்படின்னு தன்னோட காதை தண்டவாளத்தில் வச்சு கேட்டுட்டு இருந்தான். அங்கே அந்த குட்டி பையன் அப்புறம் அவனுடைய குட்டி நாயை தவிர வேற யாரும் வெகு தூரத்தில் இல்லை. சீக்கிரமாகவே ரயிலும் வந்துருச்சு. ரயில் என்ஜின் டிரைவர் அவனோட மாமா தான். அவனை பார்த்ததும் ரயிலை நிறுத்தினார். வால்ட் தன்னுடைய செல்ல நாயோட ரயிலில் ஏறிக்கிட்டான். அது அவனுக்கு மிகவும் பிடிச்ச பயணமாக இருந்துச்சு. வால்ட்டோட அப்பா பேர் எலியாஸ் டிஸ்னி. இவருக்கும் ரயில்வேல தான் வேலை. ஆனால் மாமாட்ட தான் வால்ட் ரொம்ப செல்லம். அன்னைக்கு வீடு திரும்பின மாமாவுக்கு ஆச்சரியம். வீட்டோட அறை முழுசும் பிரம்மாண்ட ரயில் படத்தை வரைஞ்சி வச்சுருந்தான் வால்ட். சிறுவர்கள்லாம் அந்த அறையை பார்க்கறதுக்காக மொச்சிக்கிட்டு இருந்தாங்க. இது நடந்தப்ப வால்ட்டுக்கு வயசு நாலு. விரைவிலேயே எலியாஸ் டிஸ்னி தன்னுடைய குடும்பத்தை மிசோரிக்கு மாற்றினார். அங்கே வீட்டோட பக்கத்தில் கிடைச்ச சிவப்பு களிமண்ணை பயன்படுத்தி பொம்மைகளை செய்வான் வால்ட். மாலை நேரத்தில் அந்த பொம்மைகளை பேச வைப்பேன் அப்படின்னு சொல்லுவான். நண்பர்கள் கூட்டமும் வரும். பொம்மைகளை வச்சுக்கிட்டு குரலை மாற்றி மாற்றி பேசுவான். அப்போ அவனுக்கு வயசு ஆறு. ரயில்வே பணி காரணமாக வால்ட்டோட அப்பா ஊருக்கு ஊர் மாறிக்கிட்டே இருப்பார். அப்படித்தான் ஆர்ட்சிசன் அப்படிங்கிற ஊருக்கு வந்தாங்க. அது விவசாயம் சார்ந்த நகர்ப்பகுதி. முயல் வளர்க்கிறது, வெள்ளை பன்றிகள், அப்புறம் கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அங்கே இருந்துச்சு. வால்ட் விதவிதமாக விலங்குகளோட நாள் முழுசும் கும்மால் அடித்தான். வாத்துகளோட குளக்கரையில் கழிச்சான். வெள்ளை எலிகளை துரத்தி விளையாடினான். வீட்டில் நண்பர்களை சேர்த்துக்கிட்டு ஜன்னல் வழியே விழக்கூடிய சூரிய ஒளி மூலம் தன்னோட கைகளால் சுவத்தில் விதவிதமாக விலங்குகளுடைய நிழலை உருவாக்கி காட்டினான். ஒரு மாட்டுத் தொழுவம் முழுக்க அவனோட ஓவியங்களாகவே மிளிர்ந்துச்சுன்னு சொல்லலாம். பென்டன் சிட்டியில் இருக்கிற கிராமர் ஸ்கூலில் வால்ட் சேர்க்கப்பட்டான். படிப்பில் ஈடுபாடு இருந்தாலும் மனம் லயிக்க மறுத்துச்சு. அவனோட வகுப்பு தோழனா ஃபீஃபர் அப்படிங்கிற ஒரு மாணவன் இருந்தான். அவனோட அப்பா சின்னதாக திரைப்பட அரங்கம் ஒன்றை வடிவமைச்சு நடத்தி வந்துட்டு இருந்தார். வகுப்பறையை விட அந்த அரங்கம் வால்ட்டை அதிகம் கவர்ந்துச்சு.
படம் பார்க்கறதுக்கு இல்லை, படமாக எதையும் உருவாக்கக்கூடிய கலை ஆர்வம் அவன்கிட்ட கொட்டி கிடந்துச்சு. ஒரு சமயம் வால்ட்டை எங்கே தேடியும் காணலை. அப்போ தான் அவனை அந்த தியேட்டரோட மோட்டார் ப்ரொஜெக்டர் ரூமில் கண்டுபிடிச்சாங்க. அப்போ அவனுக்கு வயசு பத்து. பள்ளி விடுமுறை நாட்கள்லையும் வீட்டிலேருந்து காணாமல் போயிடுவான் வால்ட். அவனோட அப்பா ரொம்ப பயந்தார். வால்ட் எங்கே தான் போகிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவனை பின்தொடர்ந்தார். பல மைல் தள்ளி இருக்கிற கன்சாஸ் சிட்டி ஆர்ட் இன்ஸ்டியூட்டில் அவன் ஓவியம் வரைகிறத பார்த்தாரு. தன்னோட மகனுக்கு ஆர்வம் எதில் இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுது. வெகு விரைவிலேயே ஒரு தினசரி பத்திரிகையில் கார்ட்டூனிஸ்டாக ஆனப்ப வால்ட்டுக்கு வயசு பதிமூணு. பிற்காலத்தில் குழந்தைகளை மகிழ்விக்கக்கூடிய மிக்கி மவுஸ், டொனால்ட் டக் அப்படின்னு ஒரு கார்ட்டூன் உலகத்தையே அறிமுகம் செஞ்சு வால்ட் டிஸ்னியாக உருவெடுத்த அந்த சிறுவன் உலகையே திரும்பி பார்க்க வைத்தான். மீண்டும் சந்திப்போம், நன்றி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். ஆயிஷா இரா நடராசன் அவர்கள் எழுதிய இந்த உலகை உலுக்கிய நாற்பது சிறுவர்கள் புத்தகத்திலிருந்து விவேகானந்தரை ஆரம்பித்து இன்னைக்கு வால்ட் டிஸ்னி வரைக்கும் நாற்பது சிறந்த ஆளுமைகளுடைய இளமை பருவத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்ருக்கோம். ஆஹா, நாற்பது சிறந்த ஆளுமைகளா, ஐயோ கேட்க விட்டுட்டோமே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் துயில் பாட்காஸ்ட் அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணாலே நீங்கள் இந்த உலகை உலுக்கிய நாற்பது சிறுவர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகம் ஒரு சிறந்த பரிசளிப்பு புத்தகம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த நாற்பது ஆளுமைகள் அவங்களுடைய இளமை பருவத்தில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளோ இல்லை நம்மளுடைய உறவினர் குழந்தைகளோ இளமை பருவத்தில் எப்படி இருக்காங்க, அவங்க பிற்காலத்தில் எப்படி ஆக போகிறாங்க அப்படிங்கிறத நாம் இனங்கண்டுக்கிறதுக்கு பெரிய அளவில் இந்த புத்தகம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த உலகை உலுக்கிய நாற்பது சிறுவர்கள் புத்தகத்தை படிக்கிறது ஒரு மாணவனாக இருந்தால் இன்னும் அவன் நேரடியாக தன்னை அந்த ஆளுமைகளோட தொடர்புபடுத்தி தன்னுடைய திறமை எப்படி இருக்குது, தான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நேரடியான பயனை அது தரும். இந்த புத்தகத்தை படிக்கிறது ஒரு ஆசிரியராக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய மாணவர்களை அடையாளம் காண பேருதவி அமையும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த உலகை உலுக்கிய நாற்பது சிறுவர்கள் உங்கள் மனங்களை உலுக்கி நல்ல கனிகளை பறிக்கும். மற்றும் ஒரு புதிய சீசனில் உங்கள் எல்லாரையும் வெகு விரைவில் சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.